நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி ஒரு விழிப்புணர்வுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பேஞ்சிட்ருக்குது. மழை பெய்யறனால என்னன்னா சிறு குழந்தைகள் முதல் பெரிய வரைக்கும் நெஞ்சு சளி, அதாவது சளி தொந்தரவு அதிகமாகிடும். இந்த சளி தொந்தரவுக்கு ஒரு அற்புதமான மூலிகைன்னு பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை சொல்லலாம். கடைவிரிப்பின் கொள்வார் இல்லை என்று சொல்வார்கள். எளிமையாக கிடைக்கிறனால என்னமோ இதை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். இது ஒரு தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மூலிகை மட்டுமல்ல, உணவாகவும் பயன்படக்கூடிய ஒரு தாவரம். நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த இலையை பறித்து துவையல் அரைத்து சாப்பிடுவாங்க. தூதுவளை கஷாயம், அதாவது ரசம் வைத்து சாப்பிடுவாங்க. ராமலிங்க அடிகளார் அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த தூதுவளை, அதாவது தூதுவளை என்று சொல்லக்கூடிய தூதுவளை, கரிசலாங்கண்ணி, கண்டங்கத்திரி இந்த மூன்று மூலிகைகளும் ஞான சாதன மூலிகைகள் என்று குறிப்பிடுகிறார். இதனுடைய மற்ற பெயர்கள் பார்த்திங்கன்னா தூதுளை, தூதுணம், அலர்க்கம், சுங்கவல்லி, ஞான மூலிகை என்றும் கூறுவார்கள். நண்பர்களை பார்த்திங்கன்னா நம் நாட்டில் பண்டைக்காலம் முதலே தூதுளையை, அதாவது தூதுவளையை நாட்டு மருத்துவர்கள் மருந்துகளில் உபயோகித்து பற்பல நீடித்த ரோகங்களை குணப்படுத்தி வந்துள்ளதாக வைத்திய சாஸ்திர நாடுகளில் காணப்படுகிறது. இதன் உபயோகங்கள் பார்த்திங்கன்னா பூ, இலை, காய், பழம், வேர் ஆகியவை பொதுவாக உடலுக்கு உஷ்ணத்தை கொடுத்து கோழை அகற்றுவதுடன் தேகத்தை திடப்படுத்தி வலிமை அளிக்கும் மூலிகைகள் இது ஒன்றாகும். இந்த தூதுவளை பூ பார்த்திங்கன்னா ஒரு அற்புத இல்லற இன்பத்து இன்பத்திற்கு, அதாவது ஆண்மை பெருக்கியாக பயன்படுவதாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது தூதுவளை பூவை இருபது குறைவாக இல்லாமல் எடுத்து இருநூறு மில்லி நீரில் போட்டு காய்ச்சி ஒரு ஆளாக்காக வற்ற வைத்து நூற்றி ஐம்பது மில்லியாக வடிகட்டிய கஷாயத்துடன் சிறிதளவு சர்க்கரையும் பாலும் கூட்டி இருபது முதல் நாற்பது நாள் வரை காலையில் மட்டும் சாப்பிட்டு வர சரீர பலமும் முகவசீகரமும் அழகும் பெறலாம். இது சுக்கில நஷ்டம் என்று சொல்லக்கூடிய தாது புஷ்டிக்கு மிகவும் பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த தூதுளம் பூவை பற்றி தேரையர் என்ற சித்த இயற்றிய நூலில் முற்றும் தளர்ந்த கிழவனையும் வாலிபனாக்கும் சக்தி உடையதாக கூறப்பட்டுள்ளது. தூதுவளை பூ சித்த மருத்துவத்தில் தயாரிக்கப்படும் அமிர்த சஞ்சீவி லேகியத்தில் உபசரக்காக தாது புஷ்டிக்கு சேர்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தூதுவளை காய்கள் கூட மிகவும் மருத்துவ பயனுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது காயை முற்றிதாக சேகரித்து நன்றாக காய வைத்த பின்பு தயிர் கொண்டு ஊற வைத்து ஒரு நாள் சென்று மறுபடியும் வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தும் பொழுது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நல்ல மழைக்காலம் என்பதால் சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும் இல்லையா?
எல்லா நாட்களிலும் வாரத்தில் இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் தூதுவளை கீரையாகவோ துவையலாகவோ கஷாயமாகவோ ரசமாகவோ பயன்படுத்தும் பொழுது நமக்கு மிகவும் பயனுள்ளதாகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. இதை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆனால் நாம் இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா, ரசம் வைக்கலான்னு தான் இதை நம்ம அந்த பறித்து அந்த, ஏன்னா கையில் பறிக்க முடியாது, முள் இருக்கனால கத்திரிக்கோலால் வெட்டி அது சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணீரில் தூசு தும்பு மண் போக அலசி நாம் வந்து ரசம் தயாரிக்கலாம் தான் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் அந்த வடிகட்டிய அந்த தண்ணீரில் ஊற வைத்த அந்த தூதுவளை இலை தண்டுகளை நாம் சுத்தம் செய்த தண்டுகளை நாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்ருக்கோம். இதில் நாம் சேர்க்குற, அதாவது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வைத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நாம் இப்போ என்ன சேர்த்துருக்கோம்னா, நாட்டு பூண்டு, வரமிளகாய், மிளகு சீரகம், தக்காளி, கருவேப்பிலை. அதாவது நம்ம இதுக்காக நம்ம எங்கேயும் போக தேவையில்ல, நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். அதுக்காக நம் நமது சித்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் மண்பானையில் தான் அந்த ரசத்தை எல்லாம் வைப்பாங்க. மண்பானை இல்லாத சூழலில் நம்ம பாத்திரத்தில் இருக்கிற பாத்திரத்தில் பயன்படுத்திக்கிறோம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னா, பூண்டு, தக்காளி, வரமிளகாய், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, இவையெல்லாம் தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பூண்டை பார்த்திங்கன்னா நம்ம தோலை உரிக்காமையே சேர்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா பார்க்கும்போது தெரியும், தோலை உரிச்சிருக்க மாட்டோம், தோலை உரிக்காமையே சேர்த்துக்கிறோம். அந்த இந்த பூண்டு பற்கள், மிளகு சீரகத்தை வந்து வந்து மிக்சிலேயோ அல்லது உரலிலோ அம்மியிலோ ஒன்று இரண்டாக, அதாவது அதிகமாக அரைக்காமல் ஒன்று இரண்டாக அரைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இதில் பார்த்திங்கன்னா இந்த கலவைகளை, அதாவது இந்த கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சுத்தம் செய்து கட் பண்ணி வச்சுக்கல தூதுவளை தண்டுகளை, அந்த இலைகளை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி நன்றாக கொதிவிட வேண்டும். கொதிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தண்டுகளை பிரட்டி விட வேண்டும். ஏன்னா மேலே பார்த்திங்கன்னா சரியாக வெந்திருக்காது, கீழே நல்லா வெந்திருக்கும். பிரட்டி விட வேண்டும். பிரட்டி விட்ட பிறகு தண்ணீரை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான அளவு தண்ணீரை கலந்து கொள்ள வேண்டும். அதாவது வடிகட்டி தண்ணீர் மேலே எவ்வளோ தேவையோ கலந்து கொள்ள வேண்டும். கடுகை போட்டு தாளித்து வரமிளகாவையும் நன்றாக தாளித்து நறுக்கிய தக்காளியை போட வேண்டும். மிளகு, சீரகம் கூட்டுக்கலவை மற்றும் கருவேப்பிலையை போட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கஷாயம், அந்த தண்டு தூதுவளை கஷாயத்தை போட்டு நன்றாக கிளறிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். ரசப்பொடி தேவையான அளவு. மேலும் இறுதியாக பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டு நன்றாக கலக்க வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கரண்டியை வைத்து நன்றாக கலக்கி ஒரு கொதி வந்தவுடன், அதாவது ஒரு ரசம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலக்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி நன்றி.